வரக்கூடிய 9ஆம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர் வருங்க. புதிய பஸ் ஸ்டாண்டு திறப்பு விழா பண்ணிவிட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் புதிய காய்கனி வளாகம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டதாக நாங்கள் அறிந்தோம். அந்த புதிய காய்கறி மார்க்கெட் வளாக அடிப்படை விஷயத்தில் கடந்த ஆண்டு 29/6/2024 அன்று இதே கலெக்டர் அவர் தலைமையில் கூட்டம் போட்டு எங்களை கூப்பிட்டு பேசினாங்க. அதில் கட்டக்கூடிய புதிய மார்க்கெட்டில் எங்கள் சௌரியமான எந்த அடிப்படை வசதியுமே அதில் இல்லைன்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக அனைத்து 25 சங்க நிர்வாகி சேர்ந்து வெளிநடப்பு செஞ்சிட்டோம். அன்றைக்கி எங்களை சமாதானப்படுத்தும் முயற்சியாக இது வந்து வெறும் கலந்தாய்வு கூட்டம் தான் மட்டும்தான், அது திரும்ப உங்களை நான் உங்களை கூப்பிட்றோம், நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஒரு வருஷம் கழிச்சு இப்போ நாங்களாக தான் வந்து இப்போ வந்து பேசியிருக்கோம். இவங்க அவங்க கூப்பிடலை, நாங்கள் தான் வந்து அனுமதி கேட்டு வந்திருக்கோம். இப்போயும் கலெக்டர் வந்து நாங்கள் சிஎம் வரக்கூடிய நேரத்தில் கவன ஈர்ப்பு செய்கிற மாதிரி பல பெரிய போராட்டங்களுக்கு காத்திருந்தோம் மாண்புமிகு முதல்வர்கள் தெரியறதுக்காக. ஆனால் இப்போ மீட்டிங்கில் 2 வாரம் கழித்து கூப்பிட்றேன் இருக்காங்க. கலெக்டர் மனசில் என்ன இருக்காருன்னு அவர் தான் அறிவார், எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு இப்போ புதிய மார்க்கெட் கட்டுறதுக்கு முன்னாடி அனைத்து வியாபாரிகளும் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன அளவு வேணும், என்ன வகையில் வேணும், மார்க்கெட் உங்களுக்கு மட்டும்தான் இது அப்படிங்கிற தெளிவுபடுத்த வேண்டியது கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. அது கேட்டால் இன்னும் சரியான பதில் சொல்லலை அவங்க இன்னும். ரெண்டாவது, இருக்கக்கூடிய காந்தி மார்க்கெட் இங்கே தான் இருக்கும், சட்டசபையில் அறிவிச்சிருக்காங்க, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மார்க்கெட் பொது மார்க்கெட் விஷயத்தில் எங்களுக்கு 2500 வியாபாரி இருக்கும். அவங்க கட்டக்கூடிய கடைகள் 872 தான் கணக்கு சொல்கிறாங்க. அதுவும் அளவு கம்மியாக சொல்லியிருக்காங்க. அதில் உருளை மண்டி கடைக்காரவங்க 4 ஏக்கர் தேவைப்படுது, அவங்களுக்கு இடம் ஒதுக்கலை. வாழைக்காய் மண்டிக்கு இடம் ஒதுக்கலை, பழ மண்டிக்கு இடம் ஒதுக்கலை. இதெல்லாம் முக்கியமான வியாபாரிகள்லாம் வெங்காய மண்டிக்கு இடம் ஒதுக்கலை. 4 பெரிய மண்டிங்களுக்கு விட்டுட்டு வெறும் 4 ஏக்கர் 5 ஏக்கர் தான் அவங்க சொல்கிற கணக்குப்படி வருது. பேருக்கு தான் 23 ஏக்கருங்கிறாங்க. இப்போ கலெக்டர் அறிவிக்கும் போது மார்க்கெட்டுக்கு மட்டும் 11 ஏக்கர் ஒதுக்கியிருக்கோம், மீதி இடம் சும்மா இருக்குங்கிறாரு. ஆனால் அப்படி அங்கே இல்லை. அவங்க சொல்கிறதுக்கும் செயல்பாட்டுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் போங்க, 2 வாரத்தில் கூப்பிட்றேன்னு சொல்லி இப்போதைக்கு சமாதானப்படுத்தி அனுப்புன மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. இது சிஎம் வரத்துக்கு முன்னாடி மறுபடியும் எங்களை கூப்பிட்டு அமைச்சர்கள் தலைமையில் எங்களுக்கு சரியான தெளிவான விளக்கங்கள் கொடுத்தால் மட்டும்தான் நாங்கள் தெளிவடைவோம். இது இப்போதைக்கு அவங்க ஆஃப் பண்ணி அனுப்புகிற மாதிரி தெரியுதுண்ணா எங்களுக்கு. ஆனால் இது முழுக்க முழுக்க முதல்வர் காதுக்கு போனால் தான் அடிக்கலுக்கு முன்னாடி அவங்க என்னான்னு கூப்பிட்டு பேசுவாங்கன்னு நம்புகிறேன் நான்.
கலெக்டர் பேசலாட்டி என்னண்ணே?
சொல்லுங்கள்.
கலெக்டர் கூப்பிட்டு பேசணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், அது அடுத்தடுத்து போராட்டத்துக்கு நாங்கள் போவோம்.
கூப்பிட்டு பேசலாட்டி நீங்க என்ன பிளான்?
தமிழகம் முழுக்க எதிரொலிக்கும் அது. நாங்கள் கேட்குறது கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி எங்களுக்கு சொந்தமாக இதை கொடுத்துருங்க. நீங்கள் எல்லா கட்டின அனைத்து மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா சத்திர பஸ் ஸ்டாண்டு, சின்ன மார்க்கெட்லாம் சும்மா கிடக்கு.
ஃபெயிலியர் ஆச்சு. எல்லாமே அதிகாரி மாடி வச்சு கட்டி வேஸ்ட் ஆக்கிட்டாங்க. அது மாதிரி எங்களுக்கு கல்லுக்குடி மாதிரி இது ஆயிடக்கூடாது, நம்ம கவனமாக அங்கே இருக்கோம். எங்களுக்கு ஒரு ஃப்ளோர் போதுமானது, இடம் விரிவாக்கம் வேணும். வெங்காய மண்டி, உருளை மண்டி, இங்கிலீஷ் காய்கறி மண்டிலாம் பூரா பெரிய பெரிய டாரஸ் தான் வர வண்டி. இது அதர் ஸ்டேட்டில் வரக்கூடியது. அதுக்கு எந்த சௌகரியமும் அவங்க பண்ணல. இருக்கக்கூடிய மார்க்கெட்லையும் இல்லை, புது மார்க்கெட்லையும் அவங்க பண்ணல. கேட்குறோம், அவங்க எது என்ன முடிவு பண்ணாங்களோ அந்த முடிவின் அடிப்படையில் எங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்களோ ஒழிய நாங்கள் சொல்கிறத அவங்க முழுக்க முழுக்க. ஆனால் இந்த முறை காதில் வாங்கியிருக்காரு, நீங்கள் போய் உங்களுக்கு கோரிக்கை எழுதிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது எந்த வகையில் சாத்தியமாக தெரியல. 2 வாரத்தில் வர சொல்லியிருக்காங்க. மறுபடியும் கூப்பிட்டாங்கன்னா முறையாக போவோம். அவங்க சரியாக செய்யலைன்னா நாங்கள் அடுத்த நடவடிக்கை போவோங்க.
திருச்சிக்கு வர முதல்வரை சந்திக்க வாய்ப்பு இருக்கா நீங்க?
முதல்வரை இதுக்கு முன்னாடி, முதல்வருக்கு முன்னாடி மறுபடியும் எங்களுக்கு அமைச்சர் மூலமாக சரியான முறையான தகவல் பதில் எங்களுக்கு வந்துச்சுன்னா நாங்கள் அதை அவாய்ட் பண்ணுவோம். இல்லைன்னா அவர் நேரில் விமான நிலையத்துக்கு போவோம், ஏர்போர்ட் போவோம், அவசியம் போவோங்க.
ஏற்கனவே மெடிக்கல் நாட்டுறது விருப்பம் இல்லை. ரெண்டு முறை வந்து மீட்டிங் போட்டோம்.
என்ன?
ஏற்கனவே நீங்கள் வெளிநடப்பு பண்ணி தனியாக மீட்டிங் போட்டும் வந்து அரசுக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு கோரிக்கை வச்சிங்க. அப்பவும் செவி சாய்க்கல. இப்போ மறுபடியும் வந்து நீங்களா வந்து சந்திக்கிறது.
மார்க்கெட் நாங்கள் தடை போட்டுருவோம்னு பயப்படுறாங்க. ஆனால் மார்க்கெட் எங்களுக்கானது தான் அது. நாங்கள் 90 வருஷம் 100 இடம் பற்றாக்குறை தான் இடம் மாத்திரன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களை கன்சலே பண்ணாமல் இவங்க வேற ஒரு நோக்கத்தில் ஒருவேளை கார்பரேட்டுக்கா இல்லை வேறு லெவலில் போகிறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. செஞ்சு தரேன் இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் தான் பப்ளிக்காக தான் செய்கிறோம், உங்களுக்காக செய்கிறோம். இப்போ மறுபடியும் வாக்கு கொடுத்துருக்காரு. இது எந்த அடிப்படையில் தெரியல எங்களுக்கு. 2 வாரத்துக்கு எங்களை 2 அமைச்சர் திருச்சியில் இருக்காங்க, பெரிய அமைச்சர். அவங்க கூப்பிட்டு எங்களை பேச்சு.